நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இப்போது அதிகமாக பேசப்படுவது நாம் தமிழர் கட்சியை பற்றித்தான். சீமான் நாம் தமிழர் கட்சியை விட பாஜக கூடுதலான வாக்குகள் பெற்றுவிட்டால் என் கட்சியை கலைத்து விடுவேன் என்று ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் கூறியிருந்தார். அதனை பிடித்துக்கொண்டு சிலர் சீமான் கட்சியை கலைப்பாரா என்று கேள்வி எழுப்புகிறார்கள். முதலில் கேள்வி எழுப்புபவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். சீமான் எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லாமல் தனித்து நின்று இந்த வாக்குகளை பெற்று பதிவு செய்யப்பட்ட மாநில கட்சி என்ற நிலையை கடந்து அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி என்ற நிலைக்கு உயர்ந்துள்ளார். வாக்கு விழுக்காடும் கணிசமாக உயர்ந்து 8.24 அளவுக்கு உயர்ந்துள்ளது. ஆனால் பாஜகவோ அப்படி போட்டியிடவில்லை. பாமக, தினகரன், பன்னீர்செல்வம், ஏசி சண்முகம் போன்றவர்களோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. வடக்கு மாவட்டத்தில் பாமகவின் வாக்குகள் கணிசமாக பாஜகவுக்கு விழுந்திருக்கும். தெற்கு மாவட்டங்களில் பன்னீர்செல்வம், தினகரன் மற்றும் பலரது ஆதரவாளர்களின் வாக்குகளும் பாஜகவுக்கு விழுந்திருக்கும். இப்படி ஒரு வெற்றியை பெற்றுவிட்டு தனித்து நின்றவரோடு மார்த்தட்டி போரிடுவது வீணான செயல். ஒருவன் அடுத்தவன் தோளில் ஏறி அமர்ந்து கொண்டு நான் தான் உயரமானவன் என்று தனித்து நிற்பவனை பார்த்து கூறினால் உலகம் தோளில் அமர்ந்து வீரம் பேசுபவனை பார்த்து எப்படி ஏளனம் செய்யுமோ அப்படித்தான் இந்த நிகழ்வையும் நாம் பார்க்க முடியும். தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஓர் ஆசை உள்ளது. சீமானை போல் அனைத்து கட்சிகளும் தனித்து நின்றால் அந்தந்த கட்சிகளின் பலம் என்னவென்று தெரிந்துவிடும். திமுக கூட்டணியில் ஏறத்தாழ 10 கட்சிகள் வரை கூட்டணி சேர்ந்தன. ஓரளவு எடை அதிகமாக உள்ள ஒரு பொருளை ஒருவனால் தூக்க இயலாது. ஆனால் 10 பேர் சேர்ந்து தூக்கினால் எளிதாக தூக்கிவிடலாம். 10 பேர் சேர்ந்து ஓர் எடையுள்ள பொருளை அந்த ஒற்றையால் ஏன் தூக்கவில்லை என்று கேட்பது அறியாமையின் உச்சம். இன்னும் சொல்ல போனால் சீமானுக்கு எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நடுவண் அரசு இடியை வைத்து மிரட்டி பார்த்தது. அதில் வெற்றி பெற முடியாமல் போகவே பிறகு நாம் தமிழர் கட்சிக்கான கரும்பு விவசாய சின்னத்தை முடக்கினார்கள். சீமான் கேட்ட சின்னங்களை எல்லாம் தனி வேட்பாளர்களுக்கு வேண்டுமென்றே கொடுத்துவிட்டு காலம் கடத்தி இறுதியில் வாக்குப்பதிவுக்கு 18 நாட்களுக்கு முன்புதான் ஒலிவாங்கி சின்னத்தை அவர்களுக்கு ஒதுக்கினார்கள். அதன் பிறகு அந்த சின்னத்தை மக்களிடத்தில் சேர்த்ததே ஒரு பெரிய சாதனைதான். இந்த இடத்தில் அண்ணாமலையே இருந்திருந்தால் கூட ஆட்டம் கண்டிருப்பார். ஆனால் அனைத்தையும் கடந்து 18 நாட்களில் மக்களிடம் அந்த சின்னத்தை சேர்த்து வாக்கு பெற்றிருப்பது சாதாரண சாதனை அல்ல.
மேலும் சில கட்சிகள் பதவியில் இருக்கும் கட்சிகள், வேறு சில கட்சிகள் பதவியில் இருந்த கட்சிகள், மேலும் சில கட்சிகள் பதவியில் இருந்தவர்களுக்கு அல்லது இருப்பவர்களுக்கு உதவி செய்து பலன் பெற்ற கட்சிகள். இப்படி பணபலம் கொண்ட கட்சிகளோடு தொண்டர்கள் மனமுவந்து கொடுக்கும் பணத்தை வைத்து சிக்கனமாக செலவு செய்து இந்த வாக்குகளை பெற்றிருப்பது பெருஞ்சாதனைதான். இன்னும் சொல்ல போனால் ஓட்டுக்கு நோட்டு கொடுக்காத ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சியாகத்தான் இருக்கும். மற்ற எல்லா கட்சிகளும் ஏதோ ஒரு வகையில் பணமோ பொருளோ அல்லது சன்மானமோ கொடுத்து வாக்கு கேட்டிருப்பார்கள். புதுவை உள்ளிட்ட 40 தொகுதிகளில் 12 தொகுதிகளில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருப்பது நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை இன்னொரு மைல்கல் என்றே கூறலாம். இவ்வளவு இடர்பாடுகளை சந்தித்து தனித்து இவ்வளவு வாக்குகளை பெற்ற கட்சியை பார்த்து கூட்டணி குதிரை சவாரி செய்பவர்கள் கட்சியை கலைப்பாயா என்று கேட்பது மனநிலை சரியில்லாதவர்களின் செயலாகும். இத்தனை சோதனைகளும் கேள்வி கேட்பவர்களுக்கு வந்திருந்தால்தான் தெரியும் சீமான் பட்ட வலிகளும் வேதனைகளும் எத்தகையது என்பது. அதே நேரத்தில் சீமான் இன்னும் செல்ல வேண்டிய தூரம் நிறைய உள்ளது. திமுகவுக்கு தேசிய கட்சிகள் என்கிற ஓர் எதிர்ப்பைத்தான் சந்திக்க வேண்டியது இருக்கும். அதேபோல் தேசிய கட்சிகளுக்கு திராவிட கட்சிகள் என்ற ஓர் எதிர்ப்பைத்தான் சந்திக்க வேண்டியது இருக்கும். ஆனால் சீமான் நிலையோ வேறு மாதிரியாக இருக்கிறது. அவர் தேசிய கட்சியையும் எதிர்த்து கொண்டு திராவிட கட்சிகளையும் எதிர்த்து கொண்டு தேசிய மற்றும் திராவிட கட்சிகளால் ஏவி விடப்படும் மற்ற உதிரி கட்சிகளின் எதிர்ப்பையும் ஏற்றுக்கொண்டு ஊடகங்களின் ரசனையற்ற நாடக எதிர்ப்புகளையும் சமாளித்துக் கொண்டு இப்படி 4 முனை தாக்குதலை நாம் தமிழர் கட்சி எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கும் எதிர்ப்பு என்பது திமுக வளரும் காலத்தில் பெரியார் எதிர்ப்பையும் பேராய கட்சியின் எதிர்ப்பையும் எப்படி சமாளித்தார்களோ அதைவிட பல மடங்கு கூடுதலாக சீமான் சமாளிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். நாம் தமிழர் கட்சி இப்போதுதான் 14 வயது சிறுவன் நிலையில் உள்ளது. மற்ற கட்சிகள் எல்லாம் திடகாத்திரமான 40-50 வயது கொண்ட நிலையில் உள்ளன. 40-50 வயது கொண்ட ஒருவன் 14 வயது சிறுவனை அடித்து வீழ்த்திவிட்டு நான் வெற்றி பெற்று விட்டேன் என்று கூறினால் அதை வெற்றி என்பதா, அடித்தவரின் வெறி என்பதா? இன்னும் 10 ஆண்டுகளில் நாம் தமிழர் கட்சி 24 வயது இளங்காளையாக உருவெடுக்கும் போது இப்போது பலமானவர்கள் என்று மார்த்தட்டிக் கொள்பவர்கள் எல்லாம் பலவீனமடைந்து போவார்கள். அப்போது அவர்களை நாம் தமிழர் கட்சி என்னும் கட்டிலங்காலை சுழன்று சுழன்று அடிக்கும். அந்த அடியை தாங்க முடியாமல் அந்த காளையிடமே சரணடையும் வேலையும் வரலாம். பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே என்பதை மனத்தில் வைத்துக் கொண்டு நாம் தமிழர் கட்சி மீது விமர்சனம் செய்பவர்கள் செயல்படுவது அறிவார்ந்த அரசியலுக்கு அடிகோலும். எனவே நாம் தமிழர் கட்சி மீதான விமர்சனத்தை விடுத்து வேறு ஆக்கப்பூர்வமான வேலைகளை பார்ப்பது அனைவருக்கும் நல்லது.